Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம தள்ளுவண்டியில் தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே ஒரு 7 தக்காளி நல்லா சுடு தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா தோல் தனியாக கலந்து வந்துடும். அதை ஆற வச்சு மிக்ஸி ஜார் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கோங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 10 பல்லு பூண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு அரைச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்கும். கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், அவ்வளோதான். நல்லா கொதிச்சிச்சுன்னா கொத்தமல்லி தூள் தூவி இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் தருவாங்க. அதனால் உங்களுக்கு தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லை திக்காக வேணாலும் அப்படியே வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது வந்து ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். கொஞ்சம் தேங்காய் சட்னி இதுவும் சேர்த்து செஞ்சுக்கலாம். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இல்லைன்னா கூட நீங்கள் சாம்பார் தூள் கூட போட்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.